அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் வாழ்த்துகள். சென்னை திருவொற்றியூர் பிரசித்தி பெற்ற தியாகராஜ சுவாமி வடிவுடை அம்மன் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்த நடிகை வனிதா விஜயகுமார். பொங்கல் திருநாள் மற்றும் மாட்டுப் பொங்கல் முன்னிட்டு திருவொற்றியூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோயிலில் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வந்த நிலையில் திரைப்பட நடிகையும் பிக் பாஸ் புகழ் வனிதா விஜயகுமார் தனது மகளுடன் சுவாமி தரிசனம் செய்ய வந்த நிலையில் பக்தர்கள் நடிகை வனிதா விஜயகுமாருடன் செல்ஃபி புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். வடிவுடை அம்மன் கோயில் சன்னதிக்கு சென்று சாமி தரிசனம் செய்து வழிபட்டார். திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோயில் ஏராளமான நடிகர்கள் நடிகைகள் வந்து சுவாமி தரிசனம் செய்து வரும் நிலையில் தற்போது நடிகை வனிதா விஜயகுமார் சாமி தரிசனம் செய்தது குறிப்பிடத்தக்கது. அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி வணக்கம் வாழ்த்துகள்.